Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஐசேஃபில் இருக்கிற ஐசேஃப் ஃபேக்ட்ரி இருக்குது இல்லையா, இங்கே நம்ம ஐசேஃபில் அந்த ஃபேக்ட்ரி உள்ளே இருக்கிற ரயில் மியூசியமுக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னாலுமே தெரியும் உங்களுக்கு, பழைய என்ஜின்லாம் வச்சுன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். நேமே இப்போ சூப்பராக போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், சென்னை ரயில் மியூசியம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்ட்ரன்ஸ். இது இதுதான் என்ட்ரன்ஸு. நீங்கள் வந்து நியூ ஆவடி ரோட்டில் வந்தீங்கன்னா ஐசேஃப் ஃபேக்ட்ரி உள்ள இதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் உள்ளே இருக்குது. இப்படியே உள்ளே வந்தீங்கன்னா அப்படியே நீங்கள் இந்த மியூசியத்துக்கு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு நாற்பது ரூபாவும் குழந்தைங்களுக்கு பதினஞ்சு ரூபாவும் டிக்கெட்டு ரேட்டு. இது எப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டைம் வந்து காலையில் பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் அந்த மியூசியம் இருக்குது. திங்கக்கிழமை மட்டும், அதாவது மண்டே மட்டும் இந்த மியூசியம் லீவு. மற்ற நேரத்தில் நீங்கள் எப்போ இருந்தாலும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். யாரெல்லாம் அந்த மியூசியம் வந்து பார்த்துருக்கீங்கன்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதை பாருங்கள், இதான் மியூசியமு. நம்ம இது உள்ளே போக போகிறோம். போயிட்டு எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இதான் என்ட்ரன்ஸு. இது உள்ளே போய் தான் பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம போயிட்டு எப்படி இருக்குன்றதை நான் பார்க்குறேன், காட்டுறேன் உங்களுக்கு. கூட வந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் மியூசியமு. இங்கே பாருங்கள், சென்னை ரயில் மியூசியம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மியூசியம். இது இது உள்ளேயே உங்களுக்கு பார்த்துங்க. இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது பாருங்கள், கேன்டீன்லாம் உள்ளே இருக்குது. இதான் என்ட்ரன்ஸு. இது இதான் டிக்கெட் கவுண்ட்ரு. டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு நாற்பது ரூபா, சி குழந்தைங்களுக்கு வந்து பதினஞ்சு ரூபா தான். அப்படியே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம் எப்படி இருக்குன்றத. நீங்கள் வாங்க, நான் உள்ளே போயிட்டு வீடியோ எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிக்கெட் வாங்கிட்டு நம்ம உள்ளே வந்துட்டோம். பெரியவங்களுக்கு நாற்பது ரூபா தான் டிக்கெட்டு, குழந்தைங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபா நினைக்கிறேன். இதுதான் பாருங்கள் போர்டு, என்ட்ரன்ஸ் உள்ளே வச்சுருக்காங்க என்னென்ன இருக்குன்றது. வாங்க நம்ம அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்த உடனே என்ட்ரன்ஸ்லேயே இது இருக்குது. இன்னும் உள்ளெல்லாம் நிறைய இருக்குது, நம்ம உள்ளே போகல. இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேயே ட்ரெயின் அந்த இன்ஜினை வச்சு வரைஞ்சி சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்படியே ஒரு ட்ரெயின் வந்து நம்மக்கிட்ட நிற்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் வந்து ஹார்ட் வரைஞ்சிருக்காங்க, இது ஒரிஜினலாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த இந்த ட்ரெயினுக்கு யூஸ் பண்ணுற பொருள், வேஸ்ட்டான பொருளெல்லாம் வச்சு ஒரு உருவம் மாதிரி பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ ஒரு முப்பது நாற்பது அடிக்கு ஐம்பது அடிக்கு பண்ணியிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி பொருளெல்லாம் அவங்களுடைய அந்த யூஸ் பண்ணுற வேஸ்ட்டான பொருள் எல்லாமே இங்கே வந்து சூப்பராக பயன்படுத்திருக்காங்க. இங்கே பாருங்கள், இன்ஜின் பெட்டி இன்ஜின் பெட்டி வச்சுருக்காங்க.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ட்ரெயினுக்கு என்னென்ன பொருள்லாம் பயன்படுத்துவாங்களோ அதெல்லாம் வேஸ்ட் ஆகிற பொருள், அந்த மாதிரி யூஸ் இல்லாத பொருள் அதெல்லாம் எடுத்துன்னு வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. அந்த பழைய இன்ஜின் நீராவி அந்த மாதிரி எப்படி எப்படிலாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே வந்து அந்த வேஸ்டான பொருளை வந்து பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னாலுமே தெரியும் உங்களுக்கு. இந்த பொருள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க யூஸ் பண்ணுற பொருள் தான், ட்ரெயினுக்கு யூஸ் பண்ணுற பொருள் தான். அதில் வேஸ்ட் ஆகிற பொருளை அப்படியே பண்ணியிருக்காங்க. அதை பாருங்கள், ட்ரெயினே ஒரு ட்ரெயினே நிற்க வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம உள்ளே போய் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். என்ட்ரன்ஸ்லேருந்து இப்போ நம்ம உள்ளே பார்த்துட்டு அப்படியே உள்ளே போகிறோம். இங்கே பாருங்கள், குட்டி குட்டி பீரங்கிலாம் சூப்பராக வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், toy train, indoor gallery, children park, outdoor exhibitions, rest room. இங்கே பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள் அந்த பழைய இது வச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ட்ரெயினே நிற்க வச்சுருக்காங்க பாருங்கள். ஏறி உள்ளே போய் நீங்கள் ட்ரெயினை பார்க்கலாம். ஒரு இன்ஜினோட ஒரு ட்ரெயினே நிற்க வச்சுருக்காங்க. நல்லா கூட்டம் வருது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் லீவ் நாள் இல்லையா, குழந்தைங்களெல்லாம் கூட்டுன்னு வராங்க பார்க்குறதுக்கு. சூப்பராக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் குழந்தைங்களெல்லாம் கூட்டின்னு வந்து பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ட்ரெயின் நிற்க வச்சுருக்காங்க. குழந்தைங்க பாருங்கள், ஸ்கூல்லேருந்து இட்டுன்னு வந்திருக்காங்க. இந்த மாதிரி குழந்தைங்களெல்லாம் ஸ்கூல்லேருந்து நிறைய கூட்டிகிட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கூட்டின்னு வந்து இதெல்லாம் பார்ப்பாங்க, நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், ட்ராக்கே போட்டிருக்காங்க. ட்ரெயின் எப்படி இந்த இதை சுற்றி அப்படியே ஒரு ட்ராக் மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். பார்க் உள்ளே பெரிய ட்ராக்கு, இது ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி. இங்கே பாருங்கள் இன்ஜின்.
Overhead equipment inspection car போட்டிருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஹேண்ட் ஆப்ரேட் ட்ராவலிங் க்ரைனு, கையால் பயன்படுத்தக்கூடிய க்ரெயினில் வச்சுருக்காங்க பாருங்கள். பழைய காலத்து க்ரெயினு, அப்போல்லாம் அதை தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெயின் கோச் பெட்டியெல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இன்ஜின் பாருங்கள், நீராவி இன்ஜின் இது சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. இன்னும் உள்ள பெட்டியெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஆக்சிடென்ட் ரிலீஃப் மெடிக்கல் வேன் அந்த மாதிரி.
நைட்டு வர ட்ராவல் இருக்குது. பரதடிச்சு கூப்பிடு கூப்பிடு.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹைட்ராலிக் ஸ்ட்ரிங் கே இது கேரிங் மேனுஃபேக்சரிங். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இன்ஜின் வச்சுருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு இன்ஜினுக்கும் எல்லாத்துக்கும் பேர் போட்டு அதை தெரிஞ்சுக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. குழந்தைங்க எவ்வளோ ஜாலியாக விளையாட்டுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இன்ஜின் மேலே நின்று குழந்தைங்கெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க பாருங்கள். இந்த ட்ரெயினுடைய சம்மந்தப்பட்டது எல்லாமே இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸுங்க. குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஊஞ்சல். இங்கே பாருங்கள், ட்ரெயின் வந்து ட்ராக்கில் நிற்கிற மாதிரியே ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க. இதை அப்படியே நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் வாங்க. தெரியுதுங்களா ட்ராக்கு? அந்த ஃபஸ்ட்டு காட்டின ட்ராக் அப்படியே சுற்றி ட்ராக் மாதிரி வருது பாருங்கள்.
இங்கே பாருங்கள், ட்ரெயின் வந்து நிற்கிற மாதிரியே அந்த ட்ராக் மேலே சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. நீட்டாக நிற்கிது பாருங்கள் ட்ரெயின். இங்கே ட்ராக் அப்படியே உள்ளே போகிற மாதிரி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சர்வீஸ்லாம் பண்ணுற மாதிரியே. இப்போ நம்ம உள்ள இது நம்ம பின்னாடி பேக் சைடு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நம்ம அந்த சைடு உள்ளே போகல, அது உள்ளெல்லாம் போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஜினுங்க. இந்த இன்ஜின் பாருங்கள், சூப்பராக இருக்குது, பழைய காலத்து இன்ஜினு. இன்னும் உள்ளெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கு விளையாடுறதுக்கு ட்ரெயின் இதெல்லாம் நிற்க வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீல் மாதிரி வச்சு இன்ஜினு, ட்ரெயினோட இன்ஜின் வந்து எப்படி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்போ யூஸ் பண்ணாங்கன்னு தெரில. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது.
நீ நாலு ரெண்டு இல்லை, அப்புறம் அதுக்குள்ள ஒன்று இருந்துச்சு.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரயில் ஹிஸ்ட்ரின்னு போட்டிருக்காங்க. உள்ள ரூமு. இங்கே வந்தீங்கன்னா பார்த்துங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே வுட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க இப்போ ஃப்ரெண்ட்ஸுங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வுட்டுலேயே பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த காலத்தில் பயன் எப்படி பயன்படுத்துன விதம் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் காட்டுறேன். குதிரையில் இழுத்துட்டு போயிருக்கு. இங்கே பாருங்கள், யானையெல்லாம் வச்சு தள்ளியிருக்காங்க ட்ராக்கை. இங்கே வந்தீங்கன்னா அதோடைய ஹிஸ்ட்ரியை வந்து தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெயினுடைய ஹிஸ்ட்ரி வந்து அந்த காலத்தில் எப்படியெல்லாம் அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்றதை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிருக்குன்றதை இங்கே போட்டிருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே உள்ள இந்த இதுவெல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். பாருங்கள், ட்ரெயின் அனௌன்ஸ்மெண்ட் வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், ட்ரெயின் போகுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி போகுதுன்றதை காட்டுறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், ட்ரெயின் போகுது, ட்ராக்கில் போகுது பாருங்கள். ட்ராக்கில் போகிற மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், அப்படியே போகுது ட்ராக்கில். இங்கேருந்து கிளம்பிச்சு ஸ்டேஷனில் அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. வண்டி வருது. Indian railway level crossing
திருப்பி ஒரு ரெண்டு செகண்ட்ல அது ஆன் ஆயிடும்.
crossing open ஆயிடுச்சு. க்ளோஸ் பண்ணிவிட்டு வண்டி வந்தோடனே ஓப்பன் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள்,
அப்படியே போயிட்டு வரும் போலடா, ஒரு ரவுண்டு போயிட்டு.
ஒரு ரவுண்டு போகும் பொழுது அப்படியே ஃபுல்லாக ட்ரெயின் போகுது பாருங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷனில் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க இல்லையா, ட்ரெயின் வந்துட்டு இருக்கு போகுதுன்னு, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெயின் போகிற மாதிரியே பாருங்க.
ட்ராக் மாற போகுது பாருங்க.
செல்லும் நெல்லை சூப்பர் ஃபாஸ்ட். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு மூன்று ஒன்று சென்னை எழும்பூரிலிருந்து திருச்சிராப்பள்ளி வழியாக திருநெல்வேலி செல்லும் நெல்லை சூப்பர் ஃபாஸ்ட்.
ஸ்டேஷனுக்கு, ரயில்வே ஸ்டேஷன் வருது. வண்டி கிளம்பி அங்கே வருது பாருங்க.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு.
வந்துடுச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஜின் எவ்வளோ பெரிய இன்ஜின் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் இன்ஜின். இப்போ இது உள்ள தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போய் அந்த இதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். வாங்க அப்படியே உள்ளே போகலாம். உள்ளே விளையாடுறதுக்கெல்லாம் பார்க்கெலாம் இருக்குது. நல்லா குழந்தைங்க வந்து ஈவினிங்கில் வந்தாங்கன்னா நல்லா பார்க் என்ஜாய் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக இருக்குது பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம இந்த ஸ்டேஷனில் ரயில்வே ஸ்டேஷனில் உட்காருவோம் இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் போட்டு உட்கார்ற மாதிரி ட்ரெயின் நிற்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக ட்ரெயின் தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்தில் எப்படிலாம் ட்ரெயின் பயன்படுத்தினாங்க, இப்போ எப்படி டெவலப் ஆகிருக்கு. இந்த பாருங்கள் சிக்னல் பாருங்கள், சிக்னலு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக ட்ரெயின் தான். இங்கே பாருங்கள் குட்டி ட்ரெயின். இந்த இது அப்படியே ஒரு சுற்று சுற்றி காட்டுவாங்க. இங்கே பாருங்கள் ரயில் அருங்காட்சியகம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அங்கே என்ட்ரன்ஸில் வந்தீங்கன்னா டிக்கெட் எடுக்கிறீங்களா, அந்த டிக்கெட்டை வச்சு குழந்தைங்களும் சரி யாருனாலும் இங்கே பாருங்கள் ரயில் அருங்காட்சியகம். இதில் வந்து நம்ம ஃப்ரீயாக அந்த ட்ரெயினில் வந்து ஒரு இந்த பார்க்கை சுற்றி காட்டுறாங்க. இங்கே பாருங்கள், அந்த டிக்கெட்டை வச்சு நீங்கள் இதில் ஒரு ரவுண்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குட்டி ட்ரெயினில் இப்போ எல்லாம் வந்த பிறகு இந்த ட்ரெயினை எடுப்பாங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஸ்டேஷனில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதனால் இது நீங்கள் குழந்தைங்களை இட்டுன்னு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு கம்மி தான். இங்கே பாருங்கள் ட்ரெயின் அப்படியே நம்ம வந்து ஒரு ஸ்டேஷன்லேருந்து ஒரு ட்ரெயினில் போகிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குது. இப்போ நம்ம இதில் தான் போக போகிறோம். எல்லாம் வந்தாங்கன்னா இதை எடுப்பாங்க. இன்ஜின் பாருங்கள், ட்ராக் இருக்கா, இது அப்படியே இந்த பார்க்கை அப்படியே சுற்றி வரும். நம்ம அந்த வண்டியில் போயிட்டு எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு அந்த பார்க்கை சுற்றி வர்றதை காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். குழந்தைகளை கூட்டு வந்து லீவில் சூப்பராக இருக்குது. என்ட்ரன்ஸ் கம்மி தான், ஃபார்ட்டி ருபீஸ் தான் பெரியவங்களுக்கு. குழந்தைங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். அதனால் நீங்கள் தாராளமாக வந்து உள்ளே பார்க்கலாம். நல்லா பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ இந்த ட்ரெயின் கிளம்பும் போது இந்த ட்ரெயினில் நான் போய் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். வாங்க போய் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெயின் கிளம்ப போகுது.
பொம்மை ட்ரெயினுமே
ட்ரெயின் கிளம்ப போகுது. வாங்க நம்ம ட்ரெயினில் போய் எப்படி இருக்குன்றதை சுற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்கள்,
ஆ
எவ்வளோ பேர் உக்காந்துருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், குட்டீஸ் பாருங்கள். யூடியூப் யூடியூப் ஹாய். இங்கே பாருமா, இங்கே பாருங்க, குழந்தைங்க எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க பாருங்கள்.
இங்க பாரு,
வெயிலில் வெயில் தான், இல்லைன்னா எல்லாம் ஜாலியாக இருப்பாங்க. ஜாலியாக இருக்கா மியூசியம்? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு சொல்லு.
நல்லா இருக்கு சொல்லு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா மியூசியமு?
ஊ சொல்லு, ஊ.
ட்ரெயின்லாம் நல்லா இருக்கா? ஆ ஆ நல்லா இருக்கா?
பாய் சொல்லிடு. பாய் பாய் சொல்லு.
சரி சரி, யூடியூப்பில் வருவேன், பார்க்கலாம். ஆ
பாய்.
பாய். பாருங்க குழந்தைங்களாம் எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க ட்ரெயினில். ஒரு நிமிஷங்க, டிக்கெட் கேட்குறாங்க, டிக்கெட் காட்டிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிக்கெட் வாங்கி கி கிழிச்சிட்டாங்க. அந்த என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்குறீங்களே, அந்த டிக்கெட்டை வச்சு நம்ம இந்த ட்ரெயினில் எல்லாமே ஃப்ரீயாகவே போகலாம். யார் வேணாலும் போகலாம். இது ஒன் ஹவருக்கு ஒரு டைம் வந்து எடுக்கிறாங்க ட்ரெயினை. பாருங்கள். ஹலோ ஹாய், இங்கே பாருங்கள், ட்ரெயின் எடுத்துட்டாங்க. இங்கே வேறு ட்ரெயினில் போயிட்டுருக்கோம் நம்ம. ஃப்ரீ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. நீங்கள் அந்த டிக்கெட் என்ட்ரி டிக்கெட்லேயே இதில் போயிடலாம். இது ஒரு ரவுண்டு சுற்றி காட்டுறாங்க. இங்கே பாருங்க, நம்ம வந்தோம் இல்லையா, இப்போ நம்ம பார்த்த பார்க்க வந்து ஒரு ரவுண்டு ஃபுல்லாக அப்படியே பார்க்கலாம். ட்ரெயின் சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே ஒரு ரவுண்டு வருது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்க சுற்றி ஒரு ரவுண்டு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு டனல் குகை உள்ள போக போகிறோம். வெளியே வந்துட்டோம் பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரவுண்டு வந்து ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டேஷன் வந்துட்டோம். நம்ம இறங்க போகிறோம். சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் இது ஒரு ரவுண்டு. எல்லாம் இறங்குறாங்க பாருங்கள். ஓகே, வெயிட்டிங் ஹால் இந்த ஸ்டேஷன்லாம் இருக்கும் இல்லையா, வெயிட்டிங் ஹால் அந்த மாதிரி. இதில் இந்த ட்ரெயினில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ ஒரு ரவுண்டு போனோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா என்ஜாய் பண்ணும். பார்க்கு பார்த்தோம், சூப்பராக இருக்குது. சுற்றி பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இந்த ட்ரெயின்லேயே போயிட்டு வந்தோம். நீங்களும் வாங்க, குடும்பத்தோட குழந்தைங்களெல்லாம் இட்டுன்னு வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இது ஐசேஃபு ஃபேக்ட்ரிக்கு உள்ளே இருக்கிற மியூசியம் இது. பெரியவங்களுக்கு நாற்பது ரூபாய் டிக்கெட்டு, குழந்தைங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபா டிக்கெட்டு. உள்ளே வந்தீங்கன்னா நல்லா சுற்றி பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம ஃபுல்லாக உள்ளே எல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். ஃபுல்லாக அந்த ட்ரெயினுங்களை பற்றி, அந்த இன்ஜினு, இப்போ இருக்கிற இன்ஜினு எப்படி எல்லாம் இருந்ததுன்றதெல்லாம் நல்லா வச்சுருக்காங்க. அதே மாதிரி வேஸ்ட்டு பொருளில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் பண்ணி ஒரு உருவமாக சூப்பராக வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக ட்ரெயின் இன்ஜின் தான். அந்த ஒரு இன்ஜின் ட்ரெயினெல்லாம் எடுத்துன்னு வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. குழந்தைங்களுக்கு சுற்றி விளையாடுறதுக்கு பார்க்கு, உட்காரத்துக்குலாம் நல்லா கார்டன் மாதிரிலாம் சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எவ்வளோ கூட்டம் வருது பாருங்கள், நல்லா கூட்டம் வருது. நீங்களும் வாங்க, நல்லா கு- குழந்தைங்களாம் கூட்டின்னு வந்து நல்லா இந்த பார்க்கை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம கிளம்புறோம் கிளம்புறோம். இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்றது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அஹ் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நான் எனக்கு வீடியோ போடுறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதோட இந்த பார்க்லேருந்து கிளம்புறோம். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். ஓகே, பாய்.